Praise the Lord. Hallelujah. யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் உங்களுக்காக தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிறார். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாத ஒரு மாற்றத்தையும் மேன்மையும் காணப்போகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. நீங்கள் 100க்கு 100 ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வையுங்கள். ஒருபோது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 68ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியிலே தங்குவார்கள். இன்னைக்கு ஆண்டவர் ரெண்டு கூட்டத்தை வைக்கிறார். ஒன்று தனிமையானவர்கள், இன்னொருவர் கட்டுண்டவர்கள், மூன்றாவது பாருங்கள் துரோகிகள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒருவேளை தனிமைப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லாவித மேன்மைகளையும் இன்றைக்கு நீங்கள் இழந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இத்தனை காலங்கள் சம்பாதித்து ஒன்றுமில்லையே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்கள் உள்ளம் தனிமையில வேதனைப்படுவதை தேவன் கவனிக்கிறார். பிள்ளைகளுக்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, இன்றைக்கு எங்கள் குடும்பம் முன்னேற்றப்பட முடியவில்லை, எங்கள் வியாபாரம் முன்னேறவில்லை, எங்களுடைய வேலையில் ஒரு மேன்மை வரவில்லை என்று சொல்லி அதோடு கூட ஒரு சொந்த வீடு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையை கூட காணப்படலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக தேவன் வீடு வாசல் என்ற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, வீடு இந்த பூமியிலையும் உண்டு, பரலோகத்திலையும் உண்டு. நித்திய வீட்டை தேவன் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, அந்த வீட்டிற்கு போகிற வாசல் இயேசு கிறிஸ்து. அவரை நாம் பற்றி கொள்ளும் பொழுது அந்த வாசல் வழியாக பிரவேசித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற நித்திய வீட்டுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவார். அதற்கு விரோதமாய்தான் கட்டப்பட்ட வாழ்க்கை, பாவத்திலே, சாபத்திலே, பூர்வீகமான சாபங்கள் பல விதத்தில் நம்மை வாழ விடாதபடி பிசாசின் கட்டுகள், வேதனைகள், வியாதிகள், பற்றாக்குறைகள், இப்படி எல்லா விதத்திலும் கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள், உங்களை விடுவிப்பார். அல்லேலூயா. கட்டுண்டவர்களை விடுவிக்கிற கர்த்தர் கல்வாரி சிலுவையில தன்னையே ஒப்பு கொடுத்தார். எல்லாரையும் விடுவிக்கும்படி தன் ஜீவனை நமக்காக ஒப்பு கொடுத்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நமக்கு விரோதமாய் தேவனுக்கு விரோதமான துரோகிகள் கூட்டம் இந்த பூமியில் இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் கூட நிறைய காரியங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள், சொந்த பந்தங்கள், வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவர்களே உங்களுக்கு விரோதிகளாய் துரோகம் பண்ணுகிறவர்களாய் ஒருவேளை காணப்படலாம். கவலைப்படாதுங்க. அவர்களை குறித்து கர்த்தர் பார்த்து கொள்வார், நியாயம் செய்வார், நியாயம் விசாரிப்பார். நீங்கள் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் இருங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்களுக்காக வீடு வாசல் ஏற்படுத்துவார். உங்கள் பிள்ளைகளுக்காக வீடு வாசல் ஏற்படுத்துவார். கடன் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார். கர்த்தரை நம்பி இருங்கள். வாக்குத்தத்தங்களை பிடித்து ஜெபியுங்கள். கட்டுண்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள், விடுவிப்பார். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இப்பொழுது இவருடைய வாழ்க்கையில இவருடைய உள்ளங்களில் இருக்கிற தனிமையின் போராட்டங்கள், ஆண்டவரே யாரும் இல்லையே என்ற ஏக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த வேளையில கர்த்தாவே ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் சந்திப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பெருகட்டும். வீடு வாசல்களை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி தரும்படி ஜெபிக்கிறப்பா. யார் யார் இதுவரைக்கும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய வீடு வாசல் தேவை என்று சொல்லி ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பங்கள் காணப்படுகிறதுனால் இப்பொழுது வழி திறப்பீராக. சொந்த வீட்டுக்கான எல்லா வழிகளை திறப்பீராக. வீடு வாங்க வீடு ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நாளிலே அவர்களே சொந்தமாக கட்ட கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் எல்லா கடன் பிரச்சனை மாறுவதாக, இழந்த நன்மைகளை திரும்ப தருவீராக. அதோடு கூட கட்டப்பட்டிருக்கிற நிலைமையிலிருந்து கணவனை, மனைவியை, பிள்ளைகளை விடுவிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் இவர்களுக்கு விரோதமான சகல சத்துருவின் திட்டங்களும் இவர்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் பாடுகளை வேதனை கொண்டு வந்தவர்களை விடுவிப்பீராக. இப்பொழுதிலிருந்து கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்து நடத்தி ஆசீர்வதி. ஜீவனுள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சுகமாயிருக்கட்டும், ஆசீர்வாதமாயிருக்கட்டும், எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு சாட்சியா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.